நாட்டு மாட்டு பிரியர்களுக்கு வணக்கம்ங்க. Athira Cattles இன்றைக்கு இரண்டு விற்பனை பதிவுகள் நான் போட்டிருக்கிறோமுங்க. நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். முதல் பதிவாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது பதினைந்து மாதங்களான நல்ல தரமான சுருள் கொம்பு எருமைக்கு பிறந்த எருமை கிடாரி கன்றுங்க. கன்று நல்லா தரமான கன்னாக இருக்குது. நல்லா நெட்டு வெட்டில், நல்லா நீள உயரத்தில், நல்லா தரமான கன்னாக இருக்குதுங்க. உடம்பு வந்து நல்லா உடசலான உடம்புங்க. நல்ல கால்கள் நல்லா ஊக்கமான கால்களுங்க. உடம்பு நல்லா எலும்பு கணத்தில் தெளிவான கன்னாக இருக்குது. மூக்குத்தி இருக்குதுங்க. நல்ல நிலையில் மூக்குத்தி இருக்குது. நல்லா தலையமைப்புங்க. கொம்பு வந்து பார்த்திங்கன்னா சுருள் கொம்பாக வருங்க. முறா டைப்பில் வரும். உடம்பு வந்து நல்லா உடசலான உடம்புல, நல்லா நெட்டு போக்கான உடம்புல தெளிவான கன்னாக இருக்குது. நாலு காம்பு தெளிவாக இருக்குதுங்க. வயிறு தொங்கல் கிடையாது. நல்ல கன்னாக வேணும், நல்ல மேய்ச்சலில் இருந்த நல்ல தெளிவான கன்னாக வேணும், நல்ல உடம்பு வாகத்தில் ஒரு க கிடாரி கன்று வேணும், சுருள் கொம்பாக வரக்கூடிய ஒரு கிடாரி கன்று வேணும் அப்படின்னா இந்த கன்றை நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. கன்றுக்கு பதினஞ்சு மாதம் ஆச்சுங்க. இன்னும் அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து மாதத்தில் வந்து சினைப்பருவத்துக்கு வந்துடுங்க. நீங்கள் வந்து முறா ஊசியோ அல்லது வந்து கிடாய்க்கோ விட்டு நாம் இனச்சேர்க்கை பண்ணிக்கலாமுங்க. நல்ல கன்னாக இருக்குது, நல்ல தரமான கன்னாக இருக்குதுங்க. இன்னொரு பத்து மாதத்தில் சினைப்பருவத்துக்கு வரக்கூடிய கன்னாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. தவிடுத்தை நல்லா குடிச்சிக்குதுங்க. தாளுதையும் நல்லா குடிச்சிக்குது. மேய்ச்சல் நல்லா மேய்ஞ்சிக்குதுங்க. நீங்கள் கொண்டு போய் நல்ல முறையில் பக்குவமாக பராமரிச்சிங்க அப்படின்னா நாளைக்கு நல்ல எருமையாக, நல்ல பெருங்கூட்டு எருமையாக உங்களுக்கு வந்து சேர்ந்துக்குங்க. என்னோடய தாய் வந்து பார்த்திங்கன்னா நல்ல பால் வர்க்கமான தாய்ங்க. ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா காலையில் அஞ்சு, சாயந்தரம் ஒரு நாலு, ஒரு நாளைக்கு ஒரு ஒம்பதுலேருந்து பத்து லிட்டர் வரை கறக்கூடிய ஒரு தரமான எருமைக்கு பிறந்த கிடாரி கன்று. நல்ல கன்னாக இருக்குதுங்க. நல்லா சுருள் கொம்பில் வரக்கூடிய கிடாரி கன்னாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த கிடாரி கன்னுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. ஒரு நல்ல கன்னாக, தரமான கன்னாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா பதினாறு மாதங்களான நல்ல தரமான எருமை கிடாரி கன்றுங்க. கன்று நல்ல கொம்பு தலையில் நல்ல தெளிவான கன்னாக இருக்குது. மூக்குத்தி இருக்குதுங்க. நல்ல உடம்பு அமைப்புங்க. நல்ல உடம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்ல நெட்டு போக்குலாம் தெளிவான எருமை கன்னாக இருக்குது. சுருள் கொம்பில் வரக்கூடிய எருமை கிடாரி கன்னாக இருக்குதுங்க. உடம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா உடசலான உடம்புங்க. வயிறு தொங்கல் கிடையாதுங்க. வாழறக்கு இருக்குதுங்க. குறைப்பழுது கிடையாது. எட்டு பார்ப்பழுக்கு வந்து தெளிவாக இருக்குதுங்க. கன்று வந்து நல்லா தவிடுத்துன்னு தா தாழுதுன்னு நல்லா குடிச்சிக்குதுங்க. மேய்ச்சல் நல்லா மேய்ஞ்சிக்குது. நல்லா கரிமேட்டில் நல்லா பக்குவமாக பராமரித்து தெளிவான கிடாரி கன்னாக இருக்குதுங்க. நல்லா பெருங்கூட்டு எருமைக்கு பிறந்த கிடாரி கன்றுங்க. கன்று நல்லா பெருவெட்டான பெருங்கூட்டான கிடாரி கன்னாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா வாங்கிக்கலாமுங்க. நாலு காம்பு தெளிவாக இருக்குதுங்க. குறைகள் எதுவும் கிடையாதுங்க. ஒரு கன்று வாங்கி வளர்த்துனாலும் நாளைக்கு நல்ல கன்னாக நல்ல பெருங்கூட்டு எருமையாக வரணும் அப்படின்னா இந்த கிடாரி கன்றை நீங்கள் வாங்கி வளர்த்திக்கலாம். இந்த எருமை கிடாரி கன்னுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. ரெண்டு கன்றுக்கும் பார்த்திங்கன்னா ஒரு மாதம்தான் வித்தியாசமுங்க. ஒரு கன்றுக்கு பார்த்திங்கன்னா பதினைந்து மாதம்ங்க. அடுத்த கன்றுக்கு பார்த்திங்கன்னா பதினாறு மாதமுங்க. நீங்கள் ரெண்டு கன்று வேணாலும் ஜோடியாக வேணாலும் வாங்கிக்கலாம். ஜோடி கண்ணுனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி நாலாயிரம் ரூபாய்ங்க. அல்லது தனித்தனியாக உங்களுக்கு வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஒவ்வொரு கண்ணுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க.
உங்களுக்கு நல்ல கண்ணாக தரமான கண்ணாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னு நீங்கள் வாங்கி நீங்கள் வளர்த்துக்கலாமுங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா காங்கேயம் கிடாரி கன்றுகள் இருக்குதுங்க, காளை கன்றுகள் இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ நம்ம பண்ணைக்கு நேரில் வாங்க. உங்களுக்கான மாடுகள் கன்றுகளை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாமுங்க. நாள்தோறும் பார்த்தீங்கன்னா விற்பனை பதிவுகள் போட்டுட்டு வரோமுங்க. தொடர்ந்து நம்மளோட சேனலை பார்த்துட்டு வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்க நண்பர்களை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரியான தரமான விற்பனை பதிவு வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நன்றி, வணக்கம்ங்க.